எனது நம்பிக்கை எனது மேகி, தரப்பாதுகாப்பு மிக்கது.
எனது நம்பிக்கை எனது மேகி, நலமானது.
எனது நம்பிக்கை எனது மேகி,
சுவையானது.
அதுக்கு மேலாக மேகி எமது நாட்டு உற்பத்தி.
சுவையானது, நலமானது, நம்பிக்கையானது.
பிரதமர் பாராளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையை அடுத்து நாளை முன்னெடுக்கப்படவிருந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கு பல தொழிற்சங்கங்கள் இன்று தீர்மானித்தன.
வரவு செலவு திட்ட யோசனைகளை கண்டிக்கும் வகையில் சுகாதாரம், ரயில்வே, போக்குவரத்து மற்றும் வங்கி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் ஒருநாள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பதற்கு ஏற்கனவே திட்டமிட்டிருந்தன.
அரசாங்கம் வழங்கிய நிவாரணங்களை கருத்தில் கொண்டு பதினைந்தாம் திகதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்படவிருந்த பணி பகிஷ்கரிப்பை நாம் தற்காலிகமாக இடைநிறுத்துகின்றோம்.
ප්‍රවාහන කර්මාන්තය පාර්ශ්වයෙන් මේ වෘත්ති
போக்குவரத்து துறை சார்ந்தவர்களுக்கு இந்த போராட்டம் மூலம் மிகப்பெரிய வெற்றி கிடைத்துள்ளது. ஆகவே இன்று நள்ளிரவு ஆரம்பிக்கப்படவிருந்த பஸ் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பை இடைநிறுத்துவதற்கு நாம் தீர்மானித்தோம். வழமை போன்று நாடு முழுவதும் பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படும்.
කළා. සුපුරුදු පරිදි බස් ලංකාව පුරාම බස් ධාවනය සිදු වේ.
දෙදහස් දාසය අයවැය තුලින්
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பஸ் துறையினருக்கு அதிகரிக்கப்பட வேண்டிய சேவை கட்டணங்கள் மற்றும் வரிகள் திருப்தி அடையக்கூடிய வகையில் பிரதமர் குறைத்துள்ளார். ஆகவே இன்று நள்ளிரவு முதல் ஆரம்பிக்கப்படவிருந்த பணி பகிஷ்கரிப்பை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு நாம் தீர்மானித்தோம்.
සමස්ත ලංකා වැඩ වර්ජනය තාවකාලිකව අත්හිටවන්න අපි තීන්දුව කළා.
முக்கியமான தொழிற்சங்கங்கள், பொறுப்புமிக்க தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்திலிருந்து விலகிக் கொண்டுள்ளதால் எமது சங்க உறுப்பினர்களை மாத்திரம் இதில் ஈடுபடுத்துவது கடினமாகும்.
இதேவேளை தொழிற்சங்க நடவடிக்கையில் மாற்றமில்லை என இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மூன்று வங்கிகளால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒன்றை பரிசீலித்த போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை செல்லுபடியாக உள்ளது. நாளைய பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கமும் கருத்து வெளியிட்டுள்ளது.
தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டாலும் எமது நோயாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. எனினும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள ஏனைய தரப்பினருக்கு எவ்வித தடையும் ஏற்படும் வகையில் நாம் செயற்பட மாட்டோம்.
වෙන්න අපි වැඩ කරන්නේ නැහැ.